ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆட்டுக்குட்டி ஒன்று இறந்துடுச்சுங்க. அதை பற்றின பதிவு தான் இது. இந்த ஆட்டுக்குட்டிக்கு வலிப்பு வந்து செத்து போச்சுங்க. இந்த ரெண்டு ஆடுமே ஒரே நாளில் தாங்க குட்டி போட்டுச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்குட்டிக்கு மட்டும் எப்படியோ வலிப்பு வந்துடுச்சுங்க. இந்த ஆடு குட்டி போட்டு 2 நாள் தாங்க ஆகுது. 2 நாளுமே நான் தாங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். நல்லா தாங்க விளையாண்டுக்கிட்டு இருந்தது. நல்லா பால் குடிச்சிச்சு. அவங்க அம்மா கூட நல்லா ரெண்டு குட்டியும் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. வெள்ளாடு செம்பிளி ஆடு ரெண்டுத்தையுமே நான் தாங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். மதியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்குட்டி கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. எதுக்கு கத்துதுன்னு தெரியலையேன்ட்டு கிட்ட போய் பார்த்தேங்க. ஏதோ பூச்சி தான் கடிச்சிருக்கும் அப்படின்னு நினச்சேங்க ஃபஸ்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா கை கால் எல்லாமே வெட்டி வெட்டி இழுக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ஒரே பயமாயிடுச்சுங்க. உடனே எங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேங்க. அவங்களும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இது பால் ஜன்னி அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்படின்னா வலிப்பு தாங்க. எங்கள் ஊர் பக்கம் பால் ஜன்னின்னு சொல்லுவாங்க. எங்கள் அத்தை இந்த குட்டியை கையில் எடுத்து பார்த்துட்டு பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம், பெரிய குட்டியாக இருந்தால் கூட காப்பாற்றலாம், இது இளங்குட்டி, இதை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் மனசு கேட்கலங்க. உடனே டாக்டருக்கு கால் பண்ணி கேட்டால் அவரும் அதே தாங்க சொன்னாங்க. இளங்குட்டியாக இருக்குது, இதுக்கு மருந்து ஸ்பெசிஃபிக்காக எதுவும் இல்லைம்மா, பெரிய குட்டியாக இருந்தால் கூட ஏதோ ஒன்று பண்ணலாம், இருந்தாலும் உங்கள் மனசு திருப்திக்காக வேணும்னா வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. வரத்துக்கு 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம குட்டி ரொம்ப அன்கண்டிஷன் ஆயிடுச்சுங்க. நாங்களும் போய் கையெல்லாம் தூக்கி பார்த்தோம், காலெல்லாம் ஆட்டி பார்த்தா தலையெல்லாம் அப்படியே தொங்கிடுச்சுங்க. கை காலெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. அப்போ எங்கள் அத்தை சொல்லிட்டாங்க, இது பொழைக்காதுப்பா நீ வான்ட்டாங்க. இருந்தாலுமே நான் பக்கத்துலேயே தாங்க இருந்தேன். அந்த ஆடு கத்துறதையும் என்னால் பார்க்கவே முடியல, இந்த குட்டியையும் இப்படி பார்க்கவே முடியல. நான் ஆடு மேய்க்கும் போது இப்படி நடக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கலங்க. இது வரைக்கும் நான் ஆடெல்லாம் மேய்ச்சிருக்கேன். ஆனால் வந்து ஒரு குட்டியோட இழப்பு இந்த அளவுக்கு என்ன பாதிக்கும்ன்ட்டு நான் நினைக்கவே இல்லைங்க. இது வந்து கெடா குட்டிங்க. இந்த ஆடு ஒரு குட்டி தாங்க போட்டுச்சு. ரெண்டு ஆடுமே ஒரே நாளில் 1 மணி நேரம் முன்ன பின்ன வித்தியாசத்தில் தாங்க போட்டுச்சு. ஆனால் இந்த குட்டிக்கு மட்டும் இப்படி ஆயிடுச்சு. ஆனால் அந்த குட்டி நல்லா தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கு. எதனால தான் இந்த குட்டிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா குட்டிலெல்லாம் ஜன்னி வந்து நான் இது வரைக்கும் கேள்வியே படலைங்க, இப்போ தான் கேள்விப்படுறேன். உங்களுக்கு இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சு அடுத்த குட்டிகளை காப்பாற்றிக்கிறோம். ஏன்னா டாக்டர்கிட்ட கேட்ட வரைக்கும் குழந்தை குட்டியாக இருக்கிறதுனால இந்த குட்டிகளுக்கு இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதும்மா அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த ஆட்டுக்குட்டி இப்போ எங்கள் கூட இல்லைங்க, இறந்துடுச்சு, புதைச்சிட்டோம். இருந்தாலுமே இந்த ஆட்டுக்குட்டியோட அம்மா தாங்க கத்திக்கிட்டே இருக்குது. பாவம், நைட்டு பூரா கத்திக்கிட்டே இருந்துச்சு. நாங்களுமே தலை அது இதுன்னு வெட்டி போட்டோம். இருந்தாலுமே அதோட தாய்மை உணர்வுங்கிறது மனுஷருக்கு மட்டும் இல்லைங்க, ஆட்டு மாடுகளுக்கும் தான். அந்த அளவுக்கு கத்திக்கிட்டே இருக்குங்க. பாவமாக இருக்குது இந்த ஆடை பார்க்கவே. என்ன பண்ணுறதுங்க, நம்ம வீட்டில் ஒரு இழப்பு ஏற்பட்டுடுச்சு. இருந்தாலும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இனி அடுத்த இழப்பு வராமல் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இந்த ஆட்டுக்குட்டிக்கு இப்படி வலிப்பு வந்ததுக்கு என்ன காரணம்னே தெரிலங்க. இல்லை கிளைமேட் காரணமாக, மழை பெய்யறது காரணமாக, இல்லை இந்த ஆட்டுக்குட்டிக்கு எதனா பிரச்சனையா, எதுவுமே தெரியலங்க. இப்போ எங்கள் ஆட்டுக்குட்டி இல்லை, இறந்துடுச்சு. அதை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. காரணம் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.